ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் இன்னல்களுக்கெல்லாம் இறுதி நாளிது. நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் செல்லமே. இன்று முதல் உன் இஷ்டப்படி வாழ். உன் இஷ்டப்படி வாழவும் உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறவுமாக தான் நீயும் அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன் இஷ்டத்தை நீ நெருங்குவதற்கு தடையாக இருப்பதை பற்றியும் கவலைப்படுகிறாய். அழிந்து போகின்ற வாழ்க்கையில் அவரவர் தன் மனம் போன போக்கில்தான் போவார்கள். ஏழை சொல் மேடை ஏறாது என்பதை போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவதில்லை. அதை விட்டுவிட்டு உன் ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதில் கவனம் செலுத்து. உன்னை சுற்றியிருக்கும் சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தால் முதலில் உன்னை மாற்றிக்கொள். உனது விருப்பம் நியாயமானது, உனது ஆசைகள் அர்த்தமுள்ளது என்று நீ நினைக்கும் பொழுது அதற்கு தடையென்று ஏதேனும் வந்துவிட்டால் என்ன செய்வது என்று தவிக்கிறாய். இந்த தவிப்பினால் உன் மனதில் சஞ்சலம் தோன்றி விடுகிறது. உன் மனம் விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள உத்வேகத்தோடு நடைபோடும் போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கண் கொண்டு பார்க்கத்தான் தோன்றுகிறது. என் செல்லமே, உன் இஷ்டப்படி நீ வாழ்வதற்கு நான் வழி கூறுகிறேன் கேள். தடைகள் வந்தால் கலங்காதே. எப்பொழுதும் அதி கவனமாக இரு. நீ தடை என்று ஒரு விஷயத்தை நினைத்தால் அதை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிடு. வளரவிட்டு வேடிக்கை பார்க்காதே. நீ பொதுவாகவே எல்லோரிடமும் அன்பு வைக்கிறாய், அதில் தவறொன்றும் இல்லை. அனைவரிடமும் அன்பு காட்டுவதில் தவறில்லை செல்லமே. ஆனால் எல்லோரையும் அப்படியே நம்பி விடுகிறாய் அல்லவா? அதில்தான் சிறு குறை இருக்கிறது. யாரையும் நம்ப வேண்டாம் என்று நான் ஒருபோதும் கூறவில்லை. ஆனால் எல்லோரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று கூறுகிறேன். ஏனெனில் எல்லோரும் உன்னை போல் இல்லை அல்லவா? உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து முதலில் நகர்த்திவை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே.
உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதான். அதை உன்னை மதிக்காதவர்களுக்காகவும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்காகவும் உன்னை ஏமாற்றி சென்றவர்களுக்காகவும் செலவழித்து விடாதே. மனம் எப்பொழுதும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். அந்த தருணத்தில்தான் நாம் இஷ்டப்பட்டதை அடைவதற்கான வழிகளை நமக்கு கொடுக்கும். மனம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி ஒரு நேர்மறை அலை இருக்க வேண்டும். நேர்மறை அலைகளும் நேர்மறை ஆட்களுமே இருக்க வேண்டும். எனவே முதலில் எதிர்மறையாக பேசுபவர்களையும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களையும் உன்னை சுற்றி வைத்து கொள்ளாதே. எப்பொழுதும் நேர்மறையாய் பேசு, நேர்மறையாய் சிந்தனை செய். நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.